இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க டேட்டா வந்து மேனுவலாக நீங்கள் வந்துட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஹவர் கணக்கில் உங்களுக்கு வந்து டைமை வேஸ்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி டேட்டா வந்து எப்படி சிம்பிளாக கன்சாலிடேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு டேட்டா டேப்ல இருக்க கன்சாலிடேட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கு ரெஃபரன்ஸ் வந்து கேட்கும். ரெஃபரன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டேட்டாவை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஆட் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், ஆடு கொடுக்குறதுக்கு முன்னாடி இங்கே top row and left column இந்த ஆப்ஷன் வந்து டிக்காக இருக்கணும். டிக்காக இருந்தால் தான் கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி இந்த ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஆடு கொடுத்துட்றேன். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ டேட்டா இருக்கோ அத்தனை டைம்ஸ் வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜஸ்ட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து டேட்டா ஃபுல்லாக கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.